சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, மலேசியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மலேசியா ஒன்றும் சவுதி அரேபியா கிடையாது, மலேசியா ஒன்றும் டர்க்கி கிடையாது, மலேசியா ஒன்றும் ஈஜிப்ட் கிடையாது. ஆயுத வல்லமை கொண்ட மிகப்பாரிய ஒரு நாடாக மலேசியா இல்லை. ஈவன் ஆயுத வல்லமை கொண்ட பாகிஸ்தான் அளவுக்கு கூட மலேசியாவினுடைய ஆயுத வல்லமைகள் கிடையாது. நாங்கள் ஒருபோதும் இஸ்ரேலை அங்கீகரிக்கவே மாட்டோம். பாலஸ்தீனத்தை மாத்திரம்தான் நாங்கள் நாடாக அங்கீகரித்திருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்திதான், நெதன்யாகு தன்னுடைய மகனுக்கு உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் என்கிற கோரிக்கையை அமெரிக்காவிடத்தில் இஸ்ரேலிய உள்நாட்டு உளவு பிரிவான ஷின்பத்தூடாக கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 407வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைக்கு சில முக்கியமான செய்திகள் இடம்பெற்றிருக்கிற அதே நேரத்தில் காசாவில் வளமை போன்ற உச்சகட்ட வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். 400 நாட்களை தாண்டி இருக்கிறோம். இத்தனை நாட்களில் 43,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள், 1,03,000 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறி இருக்கிறார்கள். காசா முழுவதுமே மயானமாக காட்சி அளிக்கிறது. உலகத்திலே இப்படி ஒரு தேசம் எங்குமே பார்க்க முடியாது என்கிற நிலையில் பலகட்ட பேச்சுவார்த்தைகள், பலகட்ட கூட்டங்கள், ஐநா சபையே நூற்றுக்கணக்கான கூட்டங்களை கூட்டி கூட இதுவரைக்கும் காசாவிலே நிரந்தரமான யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர முடியவில்லை. பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய சொந்த நாட்டையே நாடாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலைதான் இங்கே தோற்றம் பெற்றிருக்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடியும். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அவர்கள் மாற்று ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து தங்களுடைய நாட்டை மீட்டெடுத்தார்கள், சுதந்திரம் பெற்றார்கள். பாலஸ்தீனத்தை நம்ம பார்த்தோம்னா, பாலஸ்தீனம் என்கிற பெருபூமியே பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது. அதிலே வம்படியாக வீம்பாக உருவாக்கப்பட்ட இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு, அந்த நாடு பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டை நாடாக அங்கீகரிக்க கூடாது என்று ஐநாவிலே கூக்குரலிட்டு காட்டுக்கத்து கத்திக் கொண்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு சர்வதேசமே மௌனம் காக்கிறது. உலகத்திலே இருக்கக்கூடிய 52 அரபு இஸ்லாமிய நாடுகள் கையாலாகாத நாடுகளாக மாறி இருக்கிறது என்பதைத்தான் இங்கே நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையிலும் தான் தற்போதைய நாளிலும் கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் படு பயங்கரமான தாக்குதல்களை காசாவுக்குள் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு இந்த நிமிடம் வரைக்கும் 16 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் என்கிற பகுதிகளில் 12 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தினம்தோறும் வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்கிறார்கள். சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், பெண்கள் என்று பாகுபாடு இல்லாமல் கைது செய்து சிறைகளில் அடைக்கப்படுகிறார்கள். தினம்தோறும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் கொலைகள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஐநா சபையினுடைய கடந்த வார அறிக்கை பிரகாரம் பாலஸ்தீனத்திலே இஸ்ரேல் ஜினசைட் இன அழிப்பு யுத்தத்தை தான் செய்கிறது என்று வெளிப்படையாகவே ஐநா சபை அறிவித்தும் கூட எந்த விதமான மாற்றமும் அங்கே ஏற்படவில்லை. அரபு நாடுகள் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்கிற கோரிக்கையோடு அத்தனையையும் நிறுத்திக் கொள்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே கவலையாக பார்க்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்திதான், நெதன்யாகு தன்னுடைய மகனுக்கு உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் என்கிற கோரிக்கையை அமெரிக்காவிடத்தில் இஸ்ரேலிய உள்நாட்டு உளவு பிரிவான ஷின்பத்தூடாக கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். அமெரிக்காவில் நெத்தன்யாகுனுடைய மகன் அங்குதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமருடைய மகன், அவருக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. எந்நேரத்திலும் ஈரானிடமிருந்து இஸ்ரேலுடைய பிரதமருடைய மகனுக்கு த்ரெட்டன் இருக்கிறது, அச்சுறுத்தல் இருக்கிறது. எந்த நேரத்திலும் தன்னுடைய மகன் கொல்லப்படலாம் என்கிற அச்சம் உருவாகி இருப்பதாகவும், எனவே உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் என்று தன்னுடைய நாட்டினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தில் இருந்து அமெரிக்காவினுடைய உளவு பிரிவிடத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார் நெத்தன்யாகு. பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு மனித மிருகமாக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு தன்னுடைய மகனை பாதுகாக்க முடியாமல் தன்னுடைய மகனுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று அழுது புலம்புகிற நிலை மாறி இருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே நெத்தன்யாகுவினுடைய இந்த செயல்பாடு இஸ்ரேலுடைய பயங்கரமான நிலையையும் இஸ்ரேல் கையாலாகாமல் இருக்கிறது என்கிற நிலையையும் உலகத்திற்கு வெளிப்படுத்தி இருப்பதாக அவர்களுடைய நாட்டைச் சேர்ந்த ஆய்வாளர்களே இன்றைக்கு ஊடகங்களில் வந்து பேசக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, எங்களுடைய நாட்டுக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, கைதிகள் பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்களை மீட்க முடியாமல் இருக்கிற நெத்தன்யாகு தன்னுடைய மகனையும் தன்னுடைய குடும்பத்தையும் மாத்திரம் பாதுகாத்துக் கொள்வதற்கு முனைப்பெடுக்கிறார் என்கிற ஒரு பாரிய விமர்சனம் உண்டாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் நெத்தன்யாகுனுடைய மகனை தன்னால் பாதுகாக்க முடியாது என்கிற அளவுக்கு அவர் முடிவெடுத்திருக்கிறார் என்பதே இந்த இடத்தில் ஈரானுடைய வலிமையையும் ஈரானுடைய உளவுத்துறை வலிமையையும் மிக தெளிவாக எடுத்து காட்டுவதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் மிக தெளிவாக பெருவில் நடைபெற்று வரக்கூடிய ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு அபெக் என்கிற மாநாட்டிலே மிக தெளிவாக ஒரு செய்தியை பேசியிருக்கிறார். நாங்கள் ஒருபோதும் இஸ்ரேலை அங்கீகரிக்கவே மாட்டோம், பாலஸ்தீனத்தை மாத்திரம்தான் நாங்கள் நாடாக அங்கீகரித்திருக்கிறோம். எனவே இஸ்ரேலுடைய உறுப்புரிமை, இஸ்ரேல் ஒரு நாடு என்று ஐநா சபை அங்கீகரித்திருக்கிறது, அந்த உறுப்புரிமை உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்காத பட்சத்தில் இஸ்ரேலுடைய அனைத்து உறுப்புரிமைகளும் கேன்சல் பண்ணப்பட வேண்டும், இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுடைய நாடு உறுதியாக இருக்கிறது என்று மிக தெளிவாகவும் அறுதியிட்டு உறுதியாகவும் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய செய்தி இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, மலேசியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மலேசியா ஒன்றும் சவுதி அரேபியா கிடையாது, மலேசியா ஒன்றும் டர்க்கி கிடையாது, மலேசியா ஒன்றும் ஈஜிப்ட் கிடையாது. ஆயுத வல்லமை கொண்ட மிகப்பாரிய ஒரு நாடாக மலேசியா இல்லை. ஈவன் ஆயுத வல்லமை கொண்ட பாகிஸ்தான் அளவுக்கு கூட மலேசியாவினுடைய ஆயுத வல்லமைகள் கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்தில் கூட மலேசியாவினுடைய அதிபர் இப்படியான ஒரு போல்டான ஒரு அறிக்கையை வெளியிடுவது என்பது அனைவரும் மெச்சத்தக்க ஒரு அறிக்கையாக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த காலத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குறிப்பாக இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவுக்கு ஆதரவாக ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டார் என்பதற்காக ஃபேஸ்புக் அன்வர் இப்ராஹிம் அவர்களுடைய பதிவை நீக்கி இருந்தது. அதற்கு எதிராக அன்வர் இப்ராஹிம் குரல் கொடுத்திருந்தார். பின்னாட்களில் ஃபேஸ்புக் அதே பதிவை மீண்டும் அவருக்கு வழங்கி இருந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படி தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடிய ஒருவராக அன்வர் இப்ராஹிம் இருக்கிறார். பொதுவாகவே மலேசியாவினுடைய தலைவர்கள் யாரை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கடந்த காலங்களிலும் அவர்கள் இப்படி பல விடுத்தம் பாலஸ்தீனத்தோடு இணைந்திருந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர் இன்றைக்கு இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையில் யுஎன்ல உறுப்பினராக உள்ள சூழல்ல இஸ்ரேல் ஒரு நாடாக இருக்கிறது, ஆனாலும் அந்த நாட்டினுடைய அதிகாரப்பூர்வமான அங்கீகாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம், அதை ஒரு நாடாக ஐநா ஏற்றுக்கொண்டாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மிக தெளிவாக அபெக் என்கிற இந்த பொருளாதார உச்சி மாநாட்டிலே அன்வர் இப்ராஹிம் அவர்கள் பேசியிருக்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து சொல்லும் போது மிக அழகான ஒரு செய்தியை சொல்றாரு. ஒரு தேசத்தினுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டால் பொருளாதாரம் அதே போன்று சுதந்திர வர்த்தகம் பற்றி நாம் எப்படி பேச முடியும்? காசாங்கிற ஒரு தேசத்தினுடைய உரிமைகளை நீங்க மறுத்துக்கிட்டு பொருளாதாரத்தையும் அதே போன்று சுதந்திரமான வர்த்தகத்தையும் பிசினஸையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இது நியாயமானதா என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான இடங்களில் மலேசியா தொடர்ந்தும் குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இப்படியான வார்த்தைகளை கூட சொல்லுவதற்கு தயங்குகிற நேரத்தில் தான் மலேசியாவினுடைய பிரதமர் மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிற காட்சிகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான லெபனானிய போராளி குழுக்களும் உச்சகட்ட தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு 3 இடங்களில் காசாவுக்குள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். 3 இடங்களிலும் அவர்களுடைய ஆயுத தொடரணிகள் மீது, அதாவது ஆயுதங்களை ஏற்றுக்கொண்டு வந்த வாகன தொடரணிகள் மீதுதான் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எப்படியான அழிவுகள் எதிரணிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. அதனுடைய வீடியோ காட்சிகளை விரைவில் அவர்கள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக நெட்சாரிம் காரிடோர் என்கிற வடக்கு காசாவுக்கும் தெற்கு காசாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆயுத மண்டலமாக செயல்படக்கூடிய இடத்தில் தான் கூடுதலான தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் லெபனானுடைய போராளி குழுவாக இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அந்த முடிவுக்கு 100% பக்கபலமாக நாங்கள் இருப்போம் என்கிற செய்தியை இன்றைக்கும் மிக தெளிவாக ஈரான் வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறது. ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன தாக்குதல் நடத்தினாலும், ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன விதமான முடிவுகளை எடுத்தாலும் அதற்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை மிக தெளிவாகவும் மிக துல்லியமாகவும் ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. பகிரங்கமாக ஈரான் ஹிஸ்புல்லாக்களை ஆதரித்து இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கொடுத்தது இதுதான் முதல் தடவை என்பதையும் நாம் இங்கே அவதானிக்க கடமைப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய கடற்படை தளத்தின் மீது இன்றைக்கு மிக உக்கிரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான லெபனானிய போராளி குழுக்கள். குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேல் மீது 30க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏன்னா ராக்கெட் தாக்குதல்களை தொடர்ந்து அவங்க நடத்தி வர்றாங்க. அதே போன்று நம்ம பார்க்க முடியும், இஸ்ரேலுக்கு எதிராக ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி வர்றாங்க. இந்த அண்மைய நாட்களாக அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்களை உச்சமாக மிசைல் அட்டாக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு முதல் கட்டமாக 30க்கு மேற்பட்ட மிசைல் அட்டாக் ஹைஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய போர்ட்டை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாவல் போர்சஸ் இருக்கக்கூடிய கடற்படைகள் இருக்கக்கூடிய கடற்படை தளத்தின் மீதும் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்க, ஹைஃபாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலோர நகரமாக இருக்கக்கூடிய அட்லிட் என்கிற நகரத்துக்கு அருகாமையிலே இருந்த இஸ்ரேலுடைய இந்த நாவல் ஃபோர்சஸ் பேஸ் மீது தான் உச்சகட்ட தாக்குதலை ஹெஸ்புல்லாக்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கிற அதே நேரம் ஆளில்லா விமானங்களினுடைய ஒரு படைப்பிரிவு, தற்கொலை ஆளில்லா விமானங்களுடைய படைப்பிரிவு, அதாவது போய் அட்டாக் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருகிற விமானங்கள் அல்ல, ரிட்டர்ன் வராம அட்டாக் பண்ணி தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுகிற விமானங்களுடைய ஒரு படைப்பிரிவை அவிவிம் என்கிற குடியேற்றத்தின் மீது ஏவியதாகவும் உச்சகட்ட தாக்குதல்கள் அதிலே இடம்பெற்றதாகவும் பல அழிவுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சற்று முன்னால் ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காணுகிற அதே நேரத்தில் ஹைஃபா விரிகுடா பகுதிகளிலையும் கலீலியை நோக்கியும் அப்பர் கலீலி கலீலியை நோக்கியும் சுமார் 35க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து 1, 2, 3, 4 என்று ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியவர்கள் இன்றைக்கு ஒரு கட்டத்தில் 30 ஏவுகணை தாக்குதல்கள், மறுகட்டமாக 35 ஏவுகணை தாக்குதல்களை உச்சமாக நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் ஈராக்கிலிருந்து செயல்படக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு இயக்கம் இஸ்ரேலுடைய ஐலாது துறைமுகத்தை நோக்கியும் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருப்பதான செய்திகளை வெளியிட்டு இருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ இது. அந்த வீடியோவில் அவர்கள் தாக்குதல் நடத்திய காட்சிகளை காட்டுறாங்க. எப்படியான தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரமாகத்தான் இதை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை பல பகுதிகளை அவங்களே மறைச்சு தான் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அதை வெளிப்படையாக காட்ட முடியாது என்கிறதுனால அவங்களே மறைச்சு தான் வெளியிடுவாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அவர்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் உச்சமாக பதிவாகி இருப்பதை நம்ம இங்க கவனிக்க முடியும். அதாவது உச்சகட்ட தாக்குதல்களை எப்படி நடத்துறாங்கிறத பாருங்க. தொடர்ந்து மழை பெய்வதை போன்று அவர்கள் இஸ்ரேலை நோக்கி இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலுடைய வீடியோ காட்சிகள் தான் இன்றைக்கு மொத்தமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நீங்க இங்க பார்க்க முடியும், அடுத்த கட்டமாக எப்படியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் அதே வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவினுடைய ஒரிஜினல் வீடியோவை நீங்க அல் ஜசீராவுடைய அரபு பக்கத்தில் பார்க்க முடியும். அவர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலுக்கான ஆதாரமாக இங்க நீங்க பார்க்கலாம். நிறைய ராக்கெட் தாக்குதல்களை எப்படி நடத்தி இருக்கிறார்கள் என்கிற காட்சிகளோடு அது எங்க போய் தாக்குதல் நடத்தப்படுகிறதுங்கிறதையும் காட்டிருக்காங்க பாருங்க. அதாவது இஸ்ரேலுக்கு உள்ள போய் அந்த ஹிட்டாகக்கூடிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய காட்சிகளையும் அவங்க காட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இஸ்ரேலுடைய பகுதிகள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சிகளும் அவர்களே அந்த வீடியோக்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு வீடியோவை நீங்க பார்க்க முடியும். அந்த இஸ்ரேலுடைய மிக முக்கியமான தளங்களை நோக்கி அவர்கள் தாக்குதல் நடத்திய காட்சியை வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் நிற்கக்கூடிய காட்சிகள் அவங்க காட்டியிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்களை அவர்கள் கொண்டு வரக்கூடிய வெஹிக்கிளை காட்டுறாங்க. கொண்டு வந்து அவர்கள் எப்படி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்கிற காட்சிகள் தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் தான் மூவ் பண்ணி இருக்கிறாங்க தாக்குதலுக்கு. மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல்களை தான் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலுக்குரிய காட்சிகள் தான் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு மிக முக்கியமான பல தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் நேற்று அவர்கள் வெளியிட்ட ஒரு வீடியோ நீங்க பார்க்கலாம். டெல் அவிவ் மேல எப்படி டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சகத்தின் மீது, பாதுகாப்பு அமைச்சகத்தின் மீது தாக்குதல் நடத்தினோம் என்பதைத்தான் அவர்கள் காட்டுகிறார்கள். இங்கே நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய ஆளில்லா விமானங்கள் அங்கு சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சியை தான் வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார்கள், பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் அவங்க காட்டக்கூடிய காட்சி இது, அவருடைய ஆளில்லா விமானங்கள் பயணிக்கிற காட்சி அவங்க காட்டியிருக்கிறாங்க. சரியாக சென்று அவர்களுடைய இலக்கை அடைந்து அது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதற்கேற்ற காட்சிகளோடு இங்கே நீங்க பார்க்கலாம், அவர்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதை எப்படி தாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்கிறதையும் அவர்கள் காட்டியிருக்கிறார். இங்க பாருங்க, பங்கர், இது பங்கருக்குள்ள எவ்வளவு பிரம்மாண்டமான பங்கர்னு பார்க்க முடியும். அந்த பங்கருக்குள்ள பாரிய கண்டெய்னர் லாரியில கொண்டு வந்து அந்த ஏவுகணை அவங்க தாக்குதலுக்கான ஏற்பாட்டை பண்ணுவதை நீங்க பார்க்க முடியும். இந்த ஏவுகணைகள் பங்கருக்குள்ளே இருந்துதான் தாக்குதலுக்கான தயாரிப்புகள் செய்யப்படுகிறது. பங்கருடைய மேல் பகுதி ஓபன் செய்யப்பட்டு அதிலிருந்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சிகளை நம்ம இதில் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு அவர்கள் அதாவது தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சிகளை பதிவு செய்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்து வலுவடைந்து வருகிறார்கள். எப்படி அவர்களுக்கு இவ்வளவு ஆயுதங்கள் கிடைக்கிறது என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை வாஷிங்டன் டிசியில் நடைபெற்ற பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் அமெரிக்காவினுடைய பிரதிநிதி சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு துணை செயலராக இருக்கக்கூடிய பில் லாப் லாண்டே என்கிறவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, ஹூதிகளுடைய பலம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. நாங்கள் அவர்கள் மீது பல கட்ட தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். ஹுதைதாவில் மிக பாரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. ஆனாலும் எவ்வளவு தாக்குதல்கள் நடத்தினாலும் அவர்கள் கப்பல்கள் மீதான தாக்குதலை நிறுத்தவும் இல்லை. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்த துணிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வலு ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று பேசுகிறவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் ஒரு பொறியாளர், நான் ஒரு என்ஜினியராக இருக்கிறேன். என்னுடைய முழு வாழ்க்கையிலையுமே பல ஏவுகணைகளை நான் கண்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், தொட்டு பார்த்திருக்கிறேன் என்கிற செய்தியெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஆனா கடந்த 6 மாதங்கள்ல ஹூதிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவருடைய ஏவுகணை தாக்குதல்கள், அவருடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் அதிநவீன வகையான ஆயுதங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அற்புதமான தாக்குதல்களாக அதை வடிவமைக்கிறார்கள். இவையெல்லாம் எங்கிருந்து அவர்களுக்கு கிடைக்கின்றன என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுடைய தாக்குதல் தினம்தோறும் வலுவடைந்து வருகிறது என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு அவர் சொல்லியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையில தான் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவினுடைய தேர்தல் முடிவுற்றிருக்கிறது. அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க முஸ்லிம்கள் கடைசி நேரத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கான ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இஸ்ரேல் சார்பு நிலைப்பாட்டை அவர் தற்போது எடுத்து வருகிற காரணத்தினால அவருக்கு எதிரான மனோநிலையில் அமெரிக்க முஸ்லிம்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவருக்காகவே ஒர்க் பண்ணிய பிலடெல்பியா முதலீட்டாளர் ரபியுல் சௌத்ரி என்கிறவர் ட்ரம்புக்காக, ட்ரம்புடைய கட்சிக்காக முழுவதுமாக ஒர்க் பண்ணவர். ஆரம்பத்தில் இவர் அங்கிருக்கக்கூடிய கமலா ஹாரிஸுக்காகத்தான் ஒர்க் பண்ணார். பிறகு தேர்தலில் முழுவதுமாக டொனால்ட் ட்ரம்புக்காக ஒர்க் பண்ணின ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவர் இன்றைக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டி, அமெரிக்க ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில ரொம்ப கவலைப்பட்டு மனது நொந்து என்ன பேசியிருக்கிறார் என்று சொன்னால், ட்ரம்பை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும், அவர் ஆட்சிக்கு வந்தால் பாலஸ்தீனத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதற்காகத்தான் அவர் மீது நாங்கள் ஆசை கொண்டு எங்களுடைய அனைத்து வாக்குகளையும் அளித்து அவரை வெற்றி பெறச் செய்தோம். ஆனால் அவர் தற்போது நியமிக்கிற நியமனங்கள் எல்லாமே பாலஸ்தீனத்திற்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவானதாக இருக்கிறது. இதிலே நாங்கள் மனது நொந்திருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை மிக தெளிவாக அவர் சொல்லி இருக்கிறார். குறிப்பாக மிச்சிகன் மாநிலத்திலையும் அதே போன்று பல முக்கியமான மாநிலங்களிலையும் ட்ரம்பின் வெற்றிகள் முஸ்லிம் சமூகத்தினுடைய ஆதரவு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது என்று அனைத்து சர்வதேச ஊடகங்களும் சர்வதேச விற்பன்னர்களும் பேசிய நிலையில தான் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலுக்கான அமெரிக்காவினுடைய தூதுவராக ட்ரம்ப் தெரிவு செய்திருக்கக்கூடிய ஒருவர் முஸ்லிம்களின் அதிருப்தியை பெற்ற ஒருவர், இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற ஒருவர், காசாவுக்கு எதிரான ஒருவராக அவர் இருக்கிறார் என்பதை மைக் ஹக்கபி என்பவர் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்காவினுடைய தூதுவராக குடியரசுக் கட்சியினுடைய பிரதிநிதி எலிஸை தான் தெரிவு செய்திருக்கிறார். இவர் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது, பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உலகத்தில் இல்லை என்றெல்லாம் பலவிடுத்தம் பேசிய ஒருவர், அவரைத்தான் இவர் தற்போதைய தூதுவராக தேர்வு செய்திருக்கிறார். இதுவெல்லாம் எங்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சிகளை உண்டாக்கி இருக்கிறது, அவநம்பிக்கையை உண்டாக்கி இருக்கிறது என்று வெளிப்படையாக அமெரிக்காவினுடைய முஸ்லிம்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நமக்கு ஒன்று தோணும் என்னன்னா, அப்ப எதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, ட்ரம்பை பத்தி தெரியாதா என்று தோன்றும். ஆனால் அந்த கேள்விக்கு உண்மையில் பதில் இல்லை. காரணம் என்னன்னா, அமெரிக்க முஸ்லிம்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அவர்களுக்கு வேறு வழியே இருக்கவில்லை. ஒன்றோ கமலா ஹாரிஸ், இல்லை என்றால் டொனால்ட் ட்ரம்ப் தான் அவர்களுக்கான வழியாக இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த ரெண்டு பேருமே பாலஸ்தீன எதிர்ப்பாளர்கள், இஸ்ரேல் ஆதரவாளர்கள் என்பது அமெரிக்க முஸ்லிம்களுக்கும் அமெரிக்க பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் தெரியாத செய்திகள் அல்ல. தெரிந்திருந்தாலும் இந்த ரெண்டு பேர்ல நடைமுறையில முழுவதுமாக காசா அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸினுடைய கட்சியா அல்லது இனிமேல் ஆட்சிக்கு வரப்போகிற டொனால்ட் ட்ரம்பா என்கிற ஒரு முடிவுக்குத்தான் அவர்கள் வந்தார்கள். ஏற்கனவே ஜெருசலத்தை தலைநகராக அறிவித்தது டொனால்ட் ட்ரம்பாக இருந்தாலும் வேறு வழியில்லாமல் தான் டொனால்ட் ட்ரம்பை தேர்வு செய்தார்கள். எது எப்படி போனாலும் ஆட்சியை கொடுப்பவன் அல்ல, ஆட்சியை எடுப்பவன் அல்ல என்கிற இஸ்லாமிய நியதியின் பிரகாரம், நம்முடைய அடிப்படை ஈமானிய நம்பிக்கையின் பிரகாரம் ஏற்பட்ட மாற்றமாக இது இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றி கிடைத்து பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைப்பதே நம் அனைவருடைய மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும், அந்த எதிர்பார்ப்புக்கு வழி சமைக்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் ஒவ்வொரு தொழுகைகளிலும் என்கிற கோரிக்கையும் விடுத்தவனாக, பாலஸ்தீன மக்களுக்காக தினமும் ஜனநாயக முறையில் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.